முதலமைச்சர் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டமானது தொடங்கியிருக்கிறது. இது குறித்த கருத்துக்களை நம்மிடம் பகிர்ந்து கொள்வதற்காக சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்
சார், ஜனநாயகத்தோட அடிப்படை வாக்குரிமை தான், அதை வந்து எந்த நிலையிலுமே விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு முதல்வர் வந்து உறுதியா நின்று இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காரு. இதுல பல்வேறு கட்சி தலைவர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய முதற்கட்ட பார்வை மற்றும் கருத்து சார்.
முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தது போல வாக்குரிமை என்பதின் மீதுதான் வந்து இந்த ஜனநாயகம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் கூட மிக குறிப்பாக எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள், எத்தனையோ வேறுபட்ட நிலையில ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் இருந்தாலும் கூட அனைவருக்குமே ஒரு மனிதன் ஒரு வாக்கு என்பதின் அடிப்படையில தான் இந்த ஜனநாயகம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இதுல ரொம்ப முக்கியமா என்னன்னா, வெறுமனே வந்து ஒரு எலக்டோரல் ப்ராசஸ்ல ஓட்டு போட்டு ஒரு அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்படுது அப்படின்னா அது டெமோக்ரஸி கிடையாது, ஜனநாயகம் கிடையாது. அந்த வாக்களிப்பது அல்லது அந்த எலெக்ஷனு எல்லா நடைமுறையுமே வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இன்றி அல்லது வந்து அழுத்தமோ அல்லது வந்து எதுவுமே இல்லாம ரொம்ப இயல்பான ஒரு தேர்தல் நடைமுறையில தேர்ந்தெடுக்கப்படுவது அல்லது நடத்தப்படுவது தான் ஜனநாயகமா அமையும். ஆனா தொடர்ச்சியா குறிப்பா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் அதற்கு முரணாகவே இருந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலையும். உங்களுக்கு நினைவு இருக்கும், போன தேர்தலின் பொழுது கூட வந்து நாம வந்து ஒரு விஷயத்தை முன் வச்சோம். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல பல்வேறு ஐயங்கள் எழுப்பப்படுகின்ற பொழுது இந்த விவி பேட்டை கொண்டு வந்தாங்க. விவி பேட் எதுக்குமே வந்து பலனளிப்பது போல இல்லை அப்படின்னும் போது திமுக சார்பில் கூட ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்த விவி பேட் என்பது வந்து ரெண்டு மிஷினுக்கும் நடுவுல வைக்கணும்னு ஒரு கோரிக்கை எல்லாம் கூட நம்ம முன் வச்சோம். இதெல்லாம் எதற்குன்னா தேர்தல் நடைமுறை வந்து நியாயமா நடக்கணும் அப்படின்னு. இன்றைக்கு அடுத்த கட்டமா இந்த எஸ்ஐஆர்னு சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை வந்து தீவிர வாக்காளர் திருத்தத்தை வந்து நடைமுறைப்படுத்துறேன்னு சொல்றாங்க. ஏற்கனவே தேர்தல் நடைமுறையில வாக்காளர்களை சேர்ப்பது, மாற்றம், விழா, இது முகவரி மாற்றம் தான் மாற்றுறது, அதே மாதிரி வந்து விடு இறந்து போன வாக்காளர்கள் அல்லது வந்து இல்லாத வாக்காளர்களை வந்து அடிப்பது என்பதற்கான முகாம்கள்லாம் நடத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்ப எஸ்ஐஆர்ன்ற பேர்ல இதையெல்லாம் கடந்து வாக்காளர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு இன்க்ளூசிவா கொண்டு வர முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இன்க்ளூசிவா கொண்டு வந்ததுதான் நல்லது. ஆனா இந்த எஸ்ஐஆர்ல வந்து வாக்காளர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு தவிர்க்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தவிர்க்கணும். அதுவும் யாரை தவிர்க்கணும்னா தங்களுடைய நிலைப்பாட்டிற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் அவங்க சந்தேகப்படக்கூடியவங்களை தவிர்க்கணும் என்கின்ற நிலையில் தான் இது நடத்த நடத்தப்படுகிறது, நடத்தப்பட்டிருக்கிறது. பீகார்ல பீகார்ல ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ப பல பல லட்சம் வாக்குகளும் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளும் இன்றைக்கு வந்து களவாடப்பட்டிருக்கிறது, உரிமை களவாடப்பட்டிருக்கிறது. ஆகவே இது வந்து மிக சிறப்பான ஒரு முன்னெடுப்பை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார். ஏற்கனவே டீலிமிட்டேஷன் வந்த பொழுதும் அவர் தான் முதல்ல குரல் கொடுத்தார். அதே மாதிரி வந்து என்இபி போன்ற பிரச்சனைகளா இருந்தாலும் தேசிய அளவுல எல்லா மாநிலங்களுக்குமான குரலாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒலித்துக் கொண்டிருக்கிறார், செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம். அதனுடைய எல்லா கட்சிகளையும் கூப்பிட்டிருக்கிறது வந்து இது இது இந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை உணர்ந்துதான்.
நிச்சயமா சார்.
நீங்க வந்து தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்ல வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் என்பதையெல்லாம் கடந்து எல்லோருக்குமான பிரச்சனை இது. இன்னைக்கு இன்னைக்கு ஒருத்தருக்கு எதிராக செயல் நடக்கக்கூடிய விஷயம் நாளைக்கு இன்னொருத்தருக்கு எதிராகவும் மாறும். ஆகவே இதை வந்து கவனத்தில் கொண்டு எல்லோரும் வர வேண்டும் என்று எல்லோரையும் அழைத்திருக்கிறார். அது உள்ளபடியே மிகப்பெரிய ஒரு முயற்சி.
நிச்சயமா சார். இப்போ வாக்காளர் பட்டியல் சீரமைக்கப்படணும் அப்படிங்கறத நாங்க மறுக்கல, ஆனா அதை அவசரமா செய்யக்கூடாது அப்படிங்கறதான் திமுகவோட நிலைப்பாடா வந்து இருக்கு. அப்படி இருந்தும் அது அவசரமா வந்து ஒன்றிய அரசும் சரி தேர்தல் ஆணையமும் சரி செய்யக்கூடிய அந்த நிலை அப்படிங்கறத எப்படி பாக்குறீங்க?
அவசரமா செய்யறாங்கன்னா அப்ப அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குன்னு அர்த்தம். அதாவது நீங்க உள்ளபடியே ஒரு விஷயத்த நிதானமா முழுமையா செய்யணும் அப்படின்னா யாரா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு தேவையான காலத்தை எடுத்துக்கொண்டு அதை நேர்த்தியா பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. இவங்க அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் ஒரு பக்கம் தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு அறிவிச்சிருக்காங்க. இன்னொன்னு எல்லோருக்குமே தெரிஞ்சதுதான், இப்ப வந்து அடுத்து வந்து பொங்கல் வரப்பொழுது, இப்போ வந்து மழைக்காலம் இருக்குது, தொடர்ச்சியா நாட்களே கிடையாது. நாட்களே உங்களுக்கு வந்து ஒர்க்கிங், அதாவது அதாவது என்ன சொல்றது, நிறைவான பணி நாட்கள் அப்படின்னு பார்த்தாலே குறைவா இருக்கக்கூடிய காலகட்டத்துல இவங்க இதை அறிவிக்கிறாங்க, அதுவும் குறைந்த நாட்களோட எண்ணிக்கையில. அப்ப வந்து இது என்னன்னா, இது வந்து ஒரு இன்டென்ஷனலா ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டு அந்த முடிவை வந்து இவங்க பொறுத்துறதுக்காக சும்மா ஒரு ஒரு நேம் சேக் எக்ஸசைஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒரு பெயரளவுக்கு ஒரு செயல்பாட்டை வந்து கொண்டு போறாங்கன்றது தான் வந்து இதுல வந்து வெளிப்படையான ஒரு விஷயம். அப்படிதான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது.
நிச்சயமாக சார். தொலைபேசி வாயிலாக கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
எஸ்ஐஆர் விவகாரத்தில் சென்னையில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டமானது தொடங்கியிருக்கிறது. இது குறித்த கருத்துக்களை நம்மிடம் பகிர்ந்து கொள்வதற்காக பேராசிரியர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். முதலமைச்சர் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டமானது தொடங்கியிருக்கிறது, இது குறித்து உங்களுடைய கருத்து சார்?
நடைபெற இருக்கின்ற எஸ்ஐஆர் என்கிற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், தீவிர வாக்காளர் சிறப்பு முகாம் அல்லது சிறப்பு சேர்க்கை என்கின்ற இந்த அறிவிப்பு ஜனநாயகத்திற்கு விரோதமானது. அது மட்டுமல்ல, அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற உரிமைகளை தேர்தல் ஆணையம் தவறாக பயன்படுத்துகிறது என்பதுதான் பார்வை. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் முகாம் என்பது கூடாது என்பதல்ல. We are not against S I R. அது தேவை, சிறப்பு திருத்தங்கள் தேவை. ஆனால் அது எப்பொழுது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதில் தான் நமக்கும் தேர்தல் ஆணையத்திற்குமான கருத்து வேறுபாடு இருக்கிறது. அதாவது ஜனநாயகத்தில் வாக்காளர் பட்டியல் தான் இந்த ஜனநாயக தேர்தலுக்கு அடிப்படை. அப்படியானால் இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை காக்கக்கூடிய அடிப்படை விஷயமான வாக்காளர் சேர்ப்பு முகாம் அல்லது வாக்காளர் திருத்த பட்டியல் எதுவாக இருந்தாலும் அது இந்த நாட்டில், குறிப்பாக தமிழகத்தில் நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட அத்தனை பேரும் இதில் சேர்க்கப்பட வேண்டும். அதே போன்று இறந்தவர்கள் அத்தனை பேரும் நீக்கப்பட வேண்டும். அதோடு ஒரு வாக்காளருக்கு இரண்டு இடத்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கக்கூடாது. இப்படி ஒரு பியூரிஃபைடு அல்லது முற்றிலும் சுத்தமான ஒரு வாக்காளர் பட்டியல் வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களினுடைய கோரிக்கை. இதுதான் இந்தியாவில் ஜனநாயகத்தின் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய அத்தனை கட்சி தலைவர்களுடைய கோரிக்கையும் கூட. அப்படி பார்க்கிற போது இன்றைக்கு இவர்கள் அறிவித்திருக்கிற எஸ்ஐஆர் அந்த மூல காரணத்தை சரியாக நிறைவேற்றக்கூடிய சூழலில் இருக்கிறதா என்பது குறித்து கருத்துக்களை தெரிவிப்பதற்காகத்தான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளையும் இங்கு தலைவர் அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பாளர் பட்டியலில் பெரும்பாலும் registered party, recognised party, legislative assembly party, அதாவது பதிவு செய்யப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதோடு சட்டம் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய கட்சி, இவர்கள் அத்தனை பேரையும் தலைவர் அழைத்திருக்கிறார். இரண்டு கட்சிகள் என்று நான் நம்புகிறேன், பாரதிய ஜனதா கட்சி, அதிமுகவை தவிர, அதாவது ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லாத இந்த இரண்டு கட்சியை தவிர ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள அத்தனை கட்சிகளையும் நாம் அழைத்திருக்கிறோம். அன்றைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னால் இந்த கட்சிகளில் இருந்து வருகிறவர்கள் பட்டியலை மாண்புமிகு முதலமைச்சர் கேட்டபோது கொடுத்தார்கள். பெரும்பாலும் எல்லா தலைவர்களும் அதிலே கலந்து கொள்கிறார்கள். எனவே இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய எதிர்ப்பாக இன்றைக்கு இந்த கூட்டம் பதிவு செய்யும் என்று நான் கருதுகிறேன். ஆனாலும் தலைவர்களினுடைய ஒட்டுமொத்த கருத்தை கேட்ட பிறகுதான் நமக்கு அதில் தெரிய வரும் என்று நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ தமிழ்நாட்டோட வளர்ச்சியை தடுக்க முடியாததால தான் இந்த எஸ்ஐஆர் மூலமா நமது வாக்குகளை பறிக்க பாஜக சதி செய்து அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு இந்த கூட்டமானது வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்குது. இந்த கூட்டத்தோட அடுத்த கட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் சார்?
அதாவதுமா, இப்போ நம்ம கட்சி தலைவர்கள் எல்லாம் கூடியிருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்கள் உள்வாங்கப்படும். அந்த கருத்துக்களில் நமக்கு இருக்கக்கூடிய இதை, இந்த எஸ்ஐஆர் என்பதை இப்போது நடைமுறைப்படுத்தாமல், ஏற்கனவே நாம் ஏன் இது வேண்டாம் என்பதில் மிக முக்கியமாக பருவகால மழை நேரம் ஒன்று, இன்னொன்று மிக குறுகிய காலகட்டத்தில் இதை செய்து முடித்து அடுத்து தேர்தலை சந்திக்க வேண்டியது இருக்கிறது, மக்களுக்கு வாய்ப்பில்லாமல் போய்விடும். இந்த காரணங்களை சொல்லித்தான் நாம் இவர்களை கூப்பிட்டு இருக்கிறோம். அப்படி கூப்பிடுகிற பொழுது இந்த எஸ்ஐஆரை முற்றிலும் நிராகரிப்பதற்காக நமக்கு முன்னால் இருப்பது ஒன்று சட்ட ரீதியாக போராடுவது. அது வாய்ப்பு வருமா என்று தெரியல. ஏனென்றால் உச்ச நீதிமன்றம் இன்னும் பழைய எஸ்ஐஆர் தீர்ப்பில் இறுதி தீர்ப்பு தரவில்லை. இரண்டாவது, ஒட்டுமொத்த கட்சிகளும் புறக்கணித்தால் இது என்ன செய்யும் என்பது அடுத்த கேள்வி. எனவே நம் முன்னால் இருப்பது மக்கள் மக்களை திறந்தெடுத்து, மக்கள் மன்றத்தில் மக்களை தேர்ந்தெடுத்து அல்லது மக்களை ஒன்று திரட்டி ஒரு எதிர்ப்பை பதிவு செய்வதா, அல்லது முற்றிலும் இந்த நிகழ்வை கட்சிகளே புறக்கணிப்பதா, அல்லது சட்ட ரீதியான நமது அடுத்த முன்னெடுப்பை எடுப்பதா என்பதெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் தலைமையில் கூடியிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் குறிப்பாக கொள்கை ரீதியாக தத்துவ ரீதியாக நம்மை எதிர்த்து நின்றாலும் கூட ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்கிற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இந்த கூட்டம் கூடியிருக்கிறது. நம் முன்னால் இருக்கிற இந்த மூன்று நான்கு வாய்ப்புகளில் பெரும்பாலான தலைவர்கள் எந்த வாய்ப்பை முன்னெடுக்கிறார்களோ அல்லது முன்மொழிகிறார்களோ அதைத்தான் ஜனநாயக ரீதியாக ஜனநாயக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் எடுப்பார். கூட்டம் முடிந்த பிறகுதான் அந்த தீர்மானங்கள் நமக்கு தெரிய வரும் என்று நான் நம்புகிறேன்.
கருத்துக்களுக்கு நன்றி சார்.